சர்வதேச T20 கிரிக்கெட்டில் Yuvraj Singh ஒரு ஓவரில் 36 ரன்கள் எடுத்து சாதனை படைத்திருந்தார். அந்த சாதனையை தற்போது சமோவா நாட்டின் வீரர் டேரியஸ் விசர் ஒரே ஓவரில் 39 ரன்கள் எடுத்து மாபெரும் வரலாற்று சாதனையை படைத்துள்ளார். மேலும் ஒரே போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த வீரர் என்ற சாதனையையும் அவர் படைத்துள்ளார். இதற்கு முன் ஒரே ஓவரில் 36 ரன்கள் அடித்ததே சாதனையாக இருந்தது. முதன் முதலாக 2007 T20 உலக கோப்பையில் Yuvraj Singh அந்த சாதனையை செய்தார். அதன் பின்பு 2026 T20 உலக கோப்பை தகுதி சுற்றில் வனுவாட்டு சமோவா தீவுகளுக்கு இடையேயான போட்டி நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த சமோவா அணி 20 ஓவர்களில் 174 ரன்கள் குவித்தது. இதில் டேரியஸ் விசர் அதிரடியாக ஆடி 62 பந்துகளில் 132 ரன்கள் சேர்த்தார். இதனையடுத்து ஆடிய வனுவாட்டு அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 164 ரன்கள் எடுத்தது. சமோவா அணி 10 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் வனுவாட்டு வீரர் நாளின் நிபிகோ வீசிய 15ஆம் ஓவரில் டேரியஸ் விசர் 6 சிக்ஸ் அடி. அந்த ஓவரில் 3 நோ பால்களும் வீசப்பட்டன. அந்த ஓவரில் மட்டும் மொத்தம்